ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்கு ஒன்றிலிருந்து பன்னிரெண்டு பார்க்கிறோம். ஒரு நாள் காலை வெளியே வந்து ரொம்ப குளிரா இருக்குன்னு குகைக்குள் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். யாரு? தாவீதும் அவருடைய நண்பர்களும். உள்ள தூங்கிட்டு இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட எல்லா ஆயுதமும் இருக்குது, வாள் எல்லாமே. சவுல் மன்னன் கெட்ட எண்ணத்தோடு தாவீதை நோக்கி செல்லுகிறார். அவரை கொலை செய்ய வேண்டும். ஏன்னா காட்டில் அவர் ஒளிந்திருக்கிறார். நேராக கண்டுபிடிச்சு அவர் தலையை சீவ வேண்டும் என்று சவுல் மன்னன் காட்டிலே இருக்கிறார். பாருங்க, ஏற்கனவே ஒரு முறை பாதுகாப்பு வளையத்திற்குள் வந்து தான் அரச நிலை என்று ஆடைகளை ஆஹ் களைந்து இறைவனிடம் புகழ்ந்து பாடி அவர் அரண்மனைக்கு போனதுமே மீண்டும் கெட்ட எண்ணம் வந்து விடுகிறது சவுலுக்கு. ஆனால் தாவீதுக்கோ அவர் தன்னை கொல்ல வருகிறார் என்று தெரிந்தும் அவரை மன்னித்து விடுகிறார். அப்ப ரெண்டு பேருக்கும் ஏற்படுற அனுபவம் பாருங்க. தாவீதும் குகைக்குள்ள இருக்கிறார், சவுலும் வேறு ஒரு குகையில இருந்திருப்பார். ஏதோ அவர் என்ன செய்யறார், காலையில கடன் கழிக்க வேண்டும் என்று ஒரு குவளையில தண்ணி எடுத்துட்டு ஒரு குகைக்குள்ள போறார். அப்ப காலையில காலை கடனை கழிக்க போறவங்க யாரும் வாளு ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு போக மாட்டாங்க. என்ன அது, கழுவுறதுக்கு தண்ணி வேணும், அது மட்டும்தான் எடுத்துட்டு போவாங்க. அப்ப அந்த செம்போட அவர் அந்த அதே நேரத்துல அவர் அந்த தொங்கலாடை அணிந்திருக்கிறார், ஒரு சால்வை. அங்க போனதுமே சால்வையை கீழே வைத்து விட்டு காலை கடனை அவர் கழித்து கொண்டிருக்கிறார். இப்ப பாருங்க, தாவீதுக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறது. அவருடைய நண்பர்கள் எல்லாம் ஆயுதத்தோட இருக்கிறாங்க. தாவீது நினைத்திருந்தால் அந்த வாளால, ஏன்னா சவுல் அந்த பக்கம் திரும்பிட்டு உட்கார்ந்திருக்காரு, சவுலிடம் சென்று தலையை ஒரே சீவாக சீவி இருக்கலாம். ஒரு வெட்டு தான், தலை துண்டாக பறந்திருக்கும். பாருங்க, அவருக்கு நல்ல எண்ணம். அதனால அவர் என்ன செய்யறாருன்னா, தலையை சீவாமல் அவருடைய ஆடையோட விளிம்ப ஒரு பகுதியை மட்டும் அந்த வாளால அறுத்துட்டார். உள்ளே சென்று ஒளிந்து கொண்டார். சவுல் மன்னன் காலை கடனை முடித்து விட்டு வெளியே வர்றார். அவர் நடந்து போகும்போது தாவீது ஓடி வந்து அவருக்கு முன்பாக முழந்தாள் படி இட்டு அவர் சொல்றாரு, அரசரே, நான் உங்களுக்கு கெடுதல் செய்ய போறேன், நீங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, பாருங்க, இன்னைக்கு காலையில என்னோட குகையில நீங்க வந்து மாட்டிக்கிட்டீங்க. என்னோட குகைக்குள்ளே நான் நினைச்சிருந்தா என் கையில வாள் இருந்தது, உங்க தலையை சீவிருக்கலாம். அதற்கு பதிலாக உங்க ஆடையோட ஒரு விளிம்பை தான், ஒரு நுனியை தான் நான் வெட்டினேன் பாருங்க என்று காட்டுகிறார். உடனே அவர் மனம் மாறி அவரை அரவணைத்து மீண்டுமாக தாவீதை ஏற்றுக்கொண்டு அவருடைய நண்பராக மாறினார். அன்பார்ந்தவர்களே, உணர்வுகளை இறைவன் என்ற பாத்திரத்தில் கொட்டு பாருங்கள். உங்களுடைய கனவுகள் உங்கள் எதிரியை கூட நண்பராக மாறிவிடும்.